கல்வி படிக்க இயலாத மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு உயர்கல்வி பெறுவதற்காக ஒரு ட்ரஸ்ட்டை அமைச்சு அவளை கண்டறிந்து அதன் மூலமாக உதவி செய்யக்கூடிய அமைப்பை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் இன்றைக்கு அதை துவங்கி இருக்கிறது. இது நல்ல வளர்ச்சியை பெறும். நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க சில பேர் முடியாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதில் மனு செய்து அவர்கள் இதில் பயன்பெறக்கூடிய வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இது யாருன்னு இல்லை, யார் மனு செய்தாலும் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் உருவாக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதற்கான ஏற்பாடினை செய்து இன்றைக்கு நூறு பேருக்கு மேலே கல்வி உதவித்தொகை இந்த ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. வேற என்ன?
இந்த ஓபிஎஸ் வந்து மத்திய அரசை கண்டிச்சாரு நடவடிக்கை. இதனால் இணக்கமா இருந்தவர் இன்னைக்கு மா- எதிராக பேசுறாரு.
இல்லை, ஓபிஎஸ்ஓ எடப்பாடியோ மத்திய அரசை கண்டிக்க போகிறதில்ல. ஏதோ ஒரு எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறதுக்காண்டி பேருக்கு கண்டனம், பேருக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி இருக்கிறது. அப்புறம் போய் காத்து கிடக்குறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு நீங்களே பார்த்தீங்க, நேரம் ஒதுக்கி இருக்கிறதா சொன்னாங்க முதலமைச்சருக்கு. வரிசையில் நின்று போகிறவங்கள பார்க்குற மாதிரி இந்த வரவேற்புக்கு போனவங்களை பார்த்த மாதிரி பார்த்துட்டு போயிட்டார். எந்த நேரம் ஒதுக்கி என்ன தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய கல்வி உதவித்தொகையெல்லாம் சட்டபூர்வமாக வரக்கூடிய கல்வி உதவித்தொகை நமக்கு வரணும். கொடுக்கக்கூடாத, அதாவது கல்வி உதவித்தொகையை கொடுக்காம நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. கட்டாயம் கொடுத்தாங்க. வேற என்ன,
சார், கிராமத்துல உள்ள டீ கடை, பொட்டி கடை வரைக்கும் கூட திமுக அரசு லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்லி எடப்பாடி விமர்சனம்
நாங்கள் லைசன்ஸ் வாங்க சொல்ல ஐம்பத்தெட்டுலேருந்து அவருக்கு அதை, அதாவது எடப்பாடிக்கு முதலமைச்சராக இருந்தாரா, எப்படி வந்தார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல, அதனால் அவருக்கு பெரிய வாய்ப்பு இல்லை. ஐம்பத்தி எட்டுலேருந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறது, ஐம்பத்தெட்டுலேருந்து சாதாரண டீ கடை இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது. முதல்ல வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்டணம் செலுத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து இந்த ச இருக்கு, எது இந்த சட்டம் இருக்குது, நம்முடைய பஞ்சாயத்து சட்டம் ஐம்பத்தி எட்டில் மத்திய அரசு ஒதுக்கின சட்டத்துலேருந்து தொண்ணூற்றி நாலில் திருத்தப்பட்ட காலத்துலேருந்து இந்த சட்டம் இருக்குது. இன்னைக்கு நேற்று வரல, அவர் ஆட்சி காலத்திலே வசூல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பஞ்சாயத்து யூனியனில் மூணு லட்சம் பேருக்கு அவங்க வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவருக்கு அதை பற்றி தெரியல, பஞ்சாயத்து யூனியனை பற்றி சட்டத்தை பற்றி தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம அரசு வந்து அதில் நன்மை செஞ்சிருக்கு. என்னன்னா, ஐம்பத்தெட்டில் போட்ட சட்டம் டேஞ்சரஸ் அண்ட் அஃபென்ஸ்ன்னு இருந்துச்சு. டேஞ்சரஸ்னா ஆபத்து, அஃபென்ஸ்னா குற்றம். நீங்கள் வந்து டீ கடை ஆரம்பிச்சாவே குற்றம்னு சட்டம் இருந்துச்சு. நான் அமைச்சராக வந்த பின்னாடி தான் அந்த வார்த்தை தப்பாக இருக்குது, அது அபாயகரம், அது குற்றம் என்பதை எடுத்துவிட்டு அது ட்ரேட் லைசன்ஸ் சாதாரணமாக ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய டீ கடைக்கு ஏற்கனவே பணம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ஐம்பத்தெட்டுலேருந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு கோடி தான் வருது மொத்தமே ஒரு ஆண்டிற்கு வருவாய். அப்படி இருக்க அவருடைய ஆட்சி காலத்திலும் அது இருந்துச்சு. இனிமே அவருடைய ஆட்சி காலத்தில் இல்லாத போல என்னமோ இப்போ நம்ம எங்கே வரி போட்டோம், நம்ம வரியை போடலையே. இப்போ நாங்கள் அதில் என்ன பண்ணியிருக்கோம்னா, ட்ரேட் லைசன்ஸ்ன்னு போட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபா டீ கடை கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். மினிமம் இரநூத்தம்பது தான், மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஆக எளிமைப்படுத்தியிருக்கிறோம். அந்த வார்த்தையை எடுத்துட்டோம். ஏன் டீ கடை வைக்கிறது ஆபத்து, குற்றம்னு சொல்லி இருக்கலாமா? அதைத்தான் நீங்கள் வந்து போனால் ஒரு வழக்கு போட்டால் அவங்க போய் நாளைக்கு ஜெயிலில் இருக்கணும், ஆபத்துன்னு. என்னென்னா பாய்லர் டீ கடை வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க, அது வெடித்து செத்து போவானா. அந்த காலத்தில் இருக்கும் அப்படி யோசிச்சு அப்போ அதாவது வந்து டேஞ்சரஸ் அண்ட் அஃபென்ஸ்னு வச்சுருந்தாங்க. அந்த சொல்லை மாற்றி இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் எந்த மாற்றம் பண்ணல. ஐம்பத்தெட்டில் இருக்க சட்டம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த சொற்களை மாற்றிவிட்டு மூன்றாண்டு வரை அவங்க வச்சுக்கலாம், லைசன்ஸ் வச்சுக்கலாம். யாரும் ஒரு முத ஒரு ஆண்டு இருந்துச்சு, மூன்றாண்டு என்பதை நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். ஆக சலுகை தான் கொடுத்துருக்கோம். சின்ன சின்ன டீ கடைகளுக்கு நம்முடைய அரசு அவர்கள் செய்கின்ற தொழில் குற்றமில்லை, ஆபத்தும் இல்லை, அவர்களுக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி யாரும் போய் எந்த அதிகாரியும் தொல்லை பண்ணக்கூடாது. அதுக்கு தான் அந்த டேஞ்சரஸ் அண்ட் அஃபென்ஸுங்கிறத நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ முதல்ல நம்ம வந்து இந்த சட்டத்தை ஒரு வார்த்தையை திருத்திருக்கோம். இதனால் யாரும் போய் இந்த டீ கடைக்காரன் தொல்லை பண்ண மாட்டாங்க. மூன்று ஆண்டு காலம் வச்சுக்கலாம். இரநூத்தம்பது ரூபா தான் குறைந்தபட்சம், இரநூத்தம்பது ரூபா தான். மொத்தமே வந்து ஒரு ஆண்டிற்கு இருபத்தி நாலு கோடி தான் வருது. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் டீ கடை வச்சுருக்கவங்க லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கு பேர் ட்ரேட் லைசன்ஸ்னு வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்க ஆசிரியர்களை வந்து இப்போ வந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் வந்து திமுக அரசு கட்டாயப்படுத்துது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, அதாவது யாரையும் இந்த அரசு கட்டாயப்படுத்தாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு ஊழியர்களையும் சரி, ஆசிரியர் பெருமக்களையும் சரி, அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். உங்களுக்கே இப்போ பாருங்க, மத்திய அரசினுடைய நடவடிக்கையில பார்க்குறீங்க, கல்விக்கு வர்ற பணத்தை கூட கொடுக்காம மத்திய அரசு மாதிரி அடம்பிடிக்கல, கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் அடம்பிடிக்கவில்லை. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் தாராளமாக இருக்கிறார்கள். அரசு ஊழியருக்கும் சரி, ஆசிரியர் பெருமக்களுக்கும் சரி, அவர்கள் ஓய்வூதியத்தை சிறப்பாக அவர்களுடைய ஆலோசனை பெற்று வழங்கிட தயாராக இருக்கிறார்கள். ஆக ஒரு முதலமைச்சர், இவ்வளவு இணக்கமான முதலமைச்சர், எல்லோரோடும் கலந்து பேசி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தான், வேறு யாரும் கிடையாது. எந்த மக்களாக இருந்தாலும் எல்லோரும் கலந்து பேசி அவருடைய கோரிக்கையை இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.
நன்றி சார். முடிச்சிடுறேன்.